அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் ஒரு மனிதர் கொண்டு வரப்பட்டு நரகத்தில் வீசப்படுவார். அப்போது அவரது வயிற்றுக்குள் இருக்கும் குடல்கள் முழுவதும் வெளியே வந்துவிடும். அவர் குடலை இழுத்து கொண்டு கழுதை செக்கு இயந்திரத்தை சுற்றி வருவது போன்று சுற்றி வருவார். அப்போது நரகவாசிகள் அவரை சுற்றி ஒன்று கூடி, என்ன மனிதரா, உமக்கேன் இந்த நிலை? நீர் உலக வாழ்க்கையின் போது நற்செயல்கள் புரியுமாறு மக்களுக்கு கட்டளையிட்டு தீமையை புரிய வேண்டாம் என அவர்களை தடுத்து கொண்டிருக்கும் நற்பணி செய்து கொண்டிருக்க இருக்கவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், ஆம், நற்செயல் புரியும்படி மக்களுக்கு நான் கட்டளையிட்டேன். ஆனால் அந்த நற்செயலை நான் செய்யவில்லை. தீமை புரிய வேண்டாம் என மக்களை நான் தடுத்தேன். ஆனால் அந்த தீமையை நானே செய்து வந்தேன் என்று கூறினார். தீமையை தடுத்து நன்மையை ஏவினால் மட்டும் போதாது, அந்நன்மைகளை நாமும் செய்து வர அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். கமெண்டில் ஆமீன் என்று கூறுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.